கோடி தொழுதால் கோடி நன்மை என்பார்கள். ஜமாத்துடன் தொழுவதால் கிடைக்கும் இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் நமக்கு கிடைக்காமல் போக காரணம், பயணத்தின் போதும் மஸ்ஜிதில் தொழுகை நேரம் மாற்றியமைக்கும் போதும், சில நேரங்களில் தொழுகை நேரம் நினைவுக்கு வராத போதும், தொழுகை முடியும் நேரத்தில் தாமதமாக மஸ்ஜிதுக்கு வரும்போது ஜமாத் தொழுகையின் இருபத்தி ஏழு மடங்கு நன்மையை இழக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதற்கெல்லாம் தீர்வாக இறைவனின் அருளால் அறிமுகம் செய்கிறோம் way to Masjid app. App open செய்ததும் உங்களுடைய மொழியை தேர்வு செய்யுங்க. அடுத்ததா உங்க அருகாமையில உள்ள மஸ்ஜிதை செலக்ட் செய்யுங்க. மஸ்ஜிதோட பாங்கு மற்றும் இக்காமத் நேரத்தை மிக துல்லியமா தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம சரியா way to Masjid app notification மூலமா உங்களை நினைவுபடுத்தும். பள்ளியில தொழுகை நேரம் மாற்றி அமைக்கப்பட்டாலும் உங்க மொபைலுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். நீங்க எங்க பயணம் செய்தாலும் அருகாமையில உள்ள மஸ்ஜிதுகளின் டைரக்ஷனையும் தெரிஞ்சுக்கலாம். பெண்களுக்கு பள்ளியின் பாங்கு அழைப்பு சத்தம் கேட்காத தொலைவுல வீடுகள் இருந்தாலும் வே டு Masjid ஆப் அதே பள்ளியின் தொழுகை நேரத்தை சரியா அதே நேரத்திற்கு நினைவுபடுத்துறதால பெண்களும் சுதாரித்து பள்ளியின் நேரத்திற்கே தவறாமல் தொழுது கொள்ள முடியும். பள்ளியில என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு வே டு Masjid ஆப் பார்த்து பயன்படுத்திக் கொள்ள முடியும். பெண்களுக்கான தொழுமிடம், நிஸ்வான் மதரசா, சஹர் உணவு இது போன்ற வசதிகள் செய்து தரும் மஸ்ஜிதுகளை ஃபில்டர் செய்து பயன்படுத்திக் கொள்ள முடியும். பள்ளிகள்ல வைக்கப்பட்டிருக்கிற way to Masjid Q R கோட ஸ்கேன் பண்ணி விருப்பமான மஸ்ஜிதுகளை ஃபேவரட் லிஸ்டா மாத்தி அந்த மஸ்ஜிதினுடைய தொழுகை நேரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். தொழுகைக்காக விரையும் போது எந்த மஸ்ஜிதுல இக்காமத் சொல்லியிருக்கிறாங்க, எந்த மஸ்ஜிதுல இக்காமத் சொல்லப்படலன்னு வே டு Masjid ஆப் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல ஜமாத் தொழுகையை தவற விடாம தொழுது கொள்ள முடியும். அவுகாத் சலாம் டேப் மூலமா நாம இருக்கும் ஊர்களின் சரியான தொழுகை நேரங்கள் மட்டுமில்லாம ஒவ்வொரு வக்தினுடைய ஆரம்ப மற்றும் இறுதி நேரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க பிரைமரியா வச்சிருக்கிற பள்ளியின் தொழுகை நேரம் ஆரம்பித்ததும் வே டு Masjid ஆப்போட டு not disturb மூலமா ஒவ்வொரு வக்தின் போதும் உங்க மொபைல் ஆட்டோமேட்டிக்கா சைலண்ட் ஆகி திரும்பவும் நார்மல் மோடுக்கே மாறிடும். இந்த ஆப்போட முழு நோக்கமே தொழுகையையும் வணக்கங்களையும் அதற்குரிய நேரத்துல நிறைவேற்றத்தான்.
நிச்சயமாக தொழுகை விசுவாசிகளின் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது.
இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி இருபத்தி ஐந்து முதல் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஸ்டோர்ல டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள்.